வணக்கம். சினிமா காட்சிகள் திரையில் தோன்றுவதற்கு முன்னால் அந்த படத்தில் பிராணிகளோ விலங்குகளோ துன்புறுத்தப்படவில்லை என்ற அறிவிப்பு ஒன்று வெளியாகும். அப்படி விலங்குகளின் உயிருக்கும் உணர்வுக்கும் அளிக்கப்படும் மதிப்பு கூட விண்வெளி ஆராய்ச்சியில் ஈடுபடுத்தப்படும் மனிதர்களுக்கு கிடையாது என்பதை sunita williams வாழ்க்கை நமக்கு சுட்டி காட்டுகின்றது. பரிசோதனை எலி போன்று விண்வெளியில் சிக்கி உடலும் மனதும் உருக்குலைந்து போன அவர் கடுமையான பாதிப்புகளோடு எப்படியோ தப்பி பிழைத்து குரு டிராகன் விண்வெளி கலம் மூலமாக பூமிக்கு திரும்பி வந்திருக்கின்றார். இனி எப்போது sunita williams இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பி வருவார் என்பதற்கான பதில் அதிர்ச்சி தரக்கூடியதாகவே அமைந்திருக்கின்றது. இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த sunita williams மிகுந்த திறமையும் ஆற்றலும் கொண்டவர். நாசா விண்வெளி ஆராய்ச்சி மையம் பல வருடங்களாக அவருக்கு கடுமையான பயிற்சிகளை கொடுத்து கடந்த ஆண்டு ஜூன் மாதம் போயிங் ஸ்டார்லைனர் என்ற விண்கலம் மூலம் விண்வெளி நிலையத்திற்கு அனுப்பி வைத்தது. அவருடன் butch wilmore என்பவரும் சென்றார். 8 நாட்களில் ஆராய்ச்சியை முடித்துவிட்டு விண்வெளியில் இருந்து பூமிக்கு திரும்பிவிடலாம் என்று கூறித்தான் sunita williams அனுப்பி வைக்கப்பட்டார். ஆனால் அவரை கொண்டு சென்ற போயிங் ஸ்டார்லைனர் விண்கலத்தில் கோளாறு ஏற்பட்டதால் சுனிதாவால் திட்டமிட்டபடி திரும்பி வர முடியவில்லை. அவர் கடந்த 9 மாதங்களாக விண்வெளியிலேயே சிக்கிக் கொண்டார். அதனால் அவரது உடல்நிலையும் மனநிலையும் கடுமையாக பாதிக்கப்பட்டது. sunita williams வீட்டில் சொகுசான படுக்கையில் தினமும் தூங்கி பழகியவர். ஆனால் விண்வெளியில் உள்ள விண்குடிலில் நமது படுக்கையில் படுப்பது போல் தூங்கினால் பறந்து சென்று விடுவோம். அதனால் sunita williams ஜிப் பொருத்திய பை போன்ற படுக்கையிலேயே 9 மாதமும் தூங்கும் துயரம் உருவானது. விழித்திருக்கும் நேரத்தில் அவர் என்னென்ன வேலைகளை செய்ய வேண்டும் என்ற பட்டியல் தினமும் பூமியிலிருந்து அனுப்பப்பட்டு கொண்டிருந்தது. ஒரே மாதிரியான அந்த பணி அவரது உள்ளத்திற்கு சோர்வை தந்துள்ளது. மாதத்திற்கு ஒரு முறை ஆளில்லா விண்கலம் ஒன்று அங்கே அனுப்பப்பட்டது. அது சுனிதாவுக்கு தேவையான உணவு, நீர், ஆக்சிஜன், ஆய்வு கருவிகள் போன்றவைகளை கொண்டு போய் சேர்த்தது. பூமியிலிருந்து டூத் பேஸ்ட் போன்று ஜெல் வடிவத்தில் உணவுப் பொருட்களை பதப்படுத்தி டீஃபில் அடைத்து அனுப்பி வைத்தனர். காஃபி, ஜூஸ், பழங்களும் அனுப்பி வைக்கப்பட்டன. பாரம்பரிய முறையில் விண்வெளியில் எதையும் சமைத்து சாப்பிட முடியாது. அங்கே துணியை துவைக்கவும் முடியாது என்பதால் உள்ளாடை உள்பட எல்லா ஆடைகளையும் பல நாட்கள் பயன்படுத்த வேண்டிய அவஸ்தைக்கு sunita ஆளாகியுள்ளார். விண்வெளியில் அடைபட்டு கிடந்ததும் தனிமையாக இருந்ததும் நிம்மதியாக உருண்டு புரண்டு படிக்க முடியாததும் சுனிதாவுக்கு கடும் மன உளைச்சலை கொடுத்துள்ளது. ஏற்கனவே அதுபோன்ற சூழ்நிலைகளை கையாள அவருக்கு பயிற்சி கொடுக்கப்பட்டிருந்தாலும் எப்போது பூமிக்கு திரும்புவோம் என்பது தெரியாததால் மன அழுத்தத்திற்கும் sunita உள்ளானார். பரிசோதனை எலி போன்று விண்வெளியில் சிக்கி கொண்டோமே என்று தவியாய் அவர் தவித்துள்ளார். விண்வெளியில் இருந்த 9 மாதங்களில் சுனிதாவின் உடல் இயக்க நிலை முற்றிலுமாக மாறிப் போய்விட்டது. இனி அவரால் உடனடியாக பூமியில் இயல்பாக நிற்கவோ நடக்கவோ முடியாது. அதற்குரிய பேலன்ஸ் அவருக்கு கிடைக்காது. தடுமாறி விழாமல் இருக்க அவர் சில மாதங்கள் பயிற்சி பெற வேண்டும். குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் சில வாரங்கள் வரை அவர் அசையாமல் ஒரே இடத்தில் இருக்கையில் இருக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. பூமியில் ஈர்ப்பு விசையின் காரணமாக நமது உடலில் இரத்தம் கால்களை நோக்கி கூடுதலாக பாயும். விண்வெளியில் ஈர்ப்பு விசை இல்லாததால் இயல்புக்கு மாறாக சுனிதாவின் உடலில் இரத்தம் பாய்ந்திருக்கின்றது. அதனால் அவரது கால்கள் பலம் குறைந்துள்ளன. முகமும் வீங்கி போயிருக்கின்றது. விண்வெளியில் அவர் ஒருபோதும் நிற்கவில்லை என்பதால் அவரது எலும்புகள் வலுவிழந்து போய்விட்டன. எலும்புகளின் அடர்த்தியும் குறைந்து போய்விட்டது. சிறுநீரக கல் பிரச்சனையும் தூக்கமின்மையால் ஏற்படும் பாதிப்புகளும் சுனிதாவை கடுமையாக தாக்கியிருக்கின்றது. இத்தகைய நெருக்கடிகளால் அவரது உயிருக்கு ஆபத்து இல்லை என்றாலும் பூமியில் உள்ள இயல்பான வாழ்க்கை முறைக்கு அவர் திரும்பி வர கடுமையான பயிற்சிகளும் மருத்துவ சிகிச்சைகளும் மனோரீதியான ஆலோசனைகளும் அவருக்கு தேவைப்படுகின்றன. பூமி திரும்பிய பின்பு சுனிதாவின் உடலில் எத்தகைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றன என்பதை அறியும் ஆராய்ச்சிகளும் நடந்து கொண்டிருக்கின்றன. விண்வெளியில் பரிசோதனை எலிபோல் சிக்கிக் கொண்ட sunita williams விரைவாக இயல்பு நிலைக்கு திரும்பி இந்த பூலோக வாழ்க்கையை புன்னகையோடு ரசித்து அனுபவிக்கட்டும். நன்றி, வணக்கம்.